தெற்காசியாவின் தேசிய சின்னங்கள். தெற்காசியா என்றால் இந்திய துணைக்கண்டத்தைச் சுற்றிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பிராந்தியம். இவை பாரம்பரியமாகவும் பண்பாட்டால் இணைக்கப்பட்டு தங்களது தேசிய சின்னங்களை வெளிப்படுத்தியுள்ளன. தெற்காசியாவின் தேசிய சின்னங்கள் தேசிய விலங்கு, பறவை, மலர், மரம், விளையாட்டு மற்றும் பறவை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா. தேசிய விலங்கு புலி, ராயல் பெங்கால் டைகர். தேசிய பறவை மயில், இந்தியன் பீபாவுல். தேசிய மலர் கமலமலர், லோட்டஸ். தேசிய மரம் ஆலமரம், பனியன் ட்ரீ. தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய ஆறு கங்கை, கைஞ்சீஸ். தேசிய உணவு கிச்சடி. பங்களாதேஷ். தேசிய விலங்கு பெங்கால் புலி, பெங்கால் டைகர். தேசிய பறவை தொட்டாங்கூடு, ஓரியண்டல் மெக்பாய் ரோபின். தேசிய மலர் ஷப்னம், வாட்டர் லிலி. தேசிய மரம் மாமரம், மேங்கோ ட்ரீ. தேசிய ஆறு ஜமுனா, ஜமுனா ரிவர். தேசிய விளையாட்டு கபடி. பாகிஸ்தான். தேசிய விலங்கு மார்கோர், மர்கோர். தேசிய பறவை சாரசு கொக்கு, ஜூகர் பார்ட்ரிட்ஜ். தேசிய மலர் ஜாஸ்மின். தேசிய மரம் மன்னப்பருத்தி, டியோடர் சீடர். தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய ஆறு சிந்து நதி. நேபாளம். தேசிய விலங்கு ரெட் பாண்டா. தேசிய பறவை மொனால் பிசாந்த், ஹிமாலயன் மோனல். தேசிய மலர் ரஹோடோடென்ட்ரான். தேசிய மரம் ரஹோடோடென்ட்ரான். தேசிய விளையாட்டு வாலிபால். இலங்கை. தேசிய விலங்கு இலங்கை யானை, ஸ்ரீலங்கன் எலிபெண்ட். தேசிய பறவை இலங்கை குருவி, ஸ்ரீலங்கா ஜங்கல் பவுல். தேசிய மலர் நீலமகிழம், ப்ளூ வாட்டர் லிலி. தேசிய மரம் நாகலிங்கம் மரம், ஆயிரன்வுட் ட்ரீ. தேசிய விளையாட்டு வாள்பந்தயம். பூடான். தேசிய விலங்கு தக்கின், டேக்கின். தேசிய பறவை ரேவன், ரேவன். தேசிய மலர் புளவு பொப்பி, ப்ளூ பொப்பி. தேசிய மரம் சிப்ரஸ் சாய்பிரேஸ். தேசிய விளையாட்டு தியாகி, ஆர்ச்சரி. மாலத்தீவு. தேசிய விலங்கு டால்பின். தேசிய பறவை வெள்ளைவால் ஜலக்குருவி, வாய்ட் பிரேசேட் வாடேதன். தேசிய மலர் ரோஜா. தேசிய மரம் தென்னை மரம், கோகோனட் பாம். தேசிய விளையாட்டு சுறாப்பிடிப்பு, போது பேரு. குறிப்பு: தெற்காசிய நாடுகள் தங்களது பண்பாட்டு பாரம்பரியத்துடன் இணைந்த சின்னங்களை தேர்ந்தெடுத்துள்ளன. பலவற்றின் பின்புலம் அந்நாடுகளின் தேசிய அடையாளங்களை வெளிப்படுத்துகிறது.